ஞான விடுதலை புக்கை தான் எடுத்து படித்தேன். நிஜமாவே ஃப்ளைட்டை விட்டு இறங்கும்போது அவ்வளோ ஒரு கிளாரிட்டி அந்த புக்கு கொடுத்ததுங்க. ஓ, இவ்வளோ சிம்பிளாக thought டை நம்ம அனலைஸ் பண்ணுறது, இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, அதுதான் அத்தனை ட்ரை பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த புக்கோட இம்ப்ரெஷன் யாரை பார்த்தாலும் இந்த புக்கை படிங்க, இந்த புக்கை படிங்க, நான் அமுச்சு வைக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இம்ப்ரெஸ் வந்தது. வந்து 3 டேஸ் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் மாதிரியே ஒரு ஃபீல் ஆகலை. அவ்வளோ ஒரு என்னமோ ஒரு ஃபேமிலி டூர் போன மாதிரி தான் இருந்தது. இந்த லொக்கேஷன் ஆகட்டும். வாழ்க வளமுடன். ஸோ எனக்கும் நான் அந்த யூடியூப்லாம் எதுவுமே கேட்கலிங்க, அதனால் இதை பற்றி சுத்தமாக தெரியாது. எனக்கு ரொம்ப ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு எனக்கு ஒரு அக்கா மாதிரி, அவங்க இங்கே நிறைய சொல்லுவாங்க பகவத் ஐயானாங்க. பட் எனக்கு I was not impressed. அவங்க ஒரு இ புக் கூட கொடுத்து இதை படிங்கன்னாங்க. அதை சும்மா என் ஐபேடில் லோட் மட்டும் வச்சுக்கிட்டேன். அப்புறம் ஒரு வாட்டி ஒரு ஃப்ளைட்டில் ஒரு 5 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தது. சும்மா போர் அடிக்குதே, இது என்ன இருக்குது என்னோட இதில் சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது இந்த புக்கு இருந்தது. சரி, இதை படித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஞான விடுதலை புக்கை தான் எடுத்து படித்தேன். நிஜமாவே ஃப்ளைட்டை விட்டு இறங்கும்போது அவ்வளோ ஒரு கிளாரிட்டி அந்த புக்கு கொடுத்ததுங்க. ஓ, இவ்வளோ சிம்பிளாக thought டை நம்ம அனலைஸ் பண்ணுறது, இதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, அதுதான் அத்தனை ட்ரை பண்ணியிருக்கிறோமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அந்த புக்கோட இம்ப்ரெஷன் யாரை பார்த்தாலும் இந்த புக்கை படிங்க, இந்த புக்கை படிங்க, நான் அமுச்சு வைக்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இம்ப்ரெஸ் வந்தது. அதுக்கப்புறமா எனக்கு அப்போ நான் யூஎஸில் இருந்தேன். அப்புறம் வரும்போது எனக்கு இந்தியா வந்தோட்டி ஐயாவோட கிளாஸை ஒரு வாட்டி அட்டன் பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்புறம் வந்தோடனே நல்லா சிவியர் பேக் பெயினில் அதனால வர முடியாமல் போச்சுங்க. அப்புறம் எப்போ எனக்கு முதுகு ரெடியாகும், பழையபடி நடக்க ஆரம்பிப்பேன், வாஸ் வெயிட்டிங் இந்த கிளாஸுக்கு வந்து ஐயாவோட கிளாஸை பார்த்துட்டு என்ன கேட்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்து 3 டேஸ் வந்து எனக்கு ஒரு கிளாஸ் மாதிரியே ஒரு ஃபீல் ஆகலை. அவ்வளோ ஒரு என்னமோ ஒரு ஃபேமிலி டூர் போன மாதிரி தான் இருந்தது. இந்த லொக்கேஷன் ஆகட்டும், சேலம்னோன்னே எங்கள் வீட்டில் வெயில் நேரத்தில் போறிய சேலம் மண்டை பிக்க போகுது வெயிலுன்னாங்க. இங்கே வந்தால் அப்படியே அந்த வெயிலே தெரியல. மார்னிங் ஹைக்கிங், நிஜமா நான்லாம் மலை ஏறுவேனான்ட்டு டூ மந்த்ஸ் முந்தி கேட்டால் டவுட்ஃபுல்லாக இருந்திருக்கும். அவ்வளோ அழகாக கூட வந்த பசங்க தம்பிங்கெல்லாம் வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனாங்க. கூட இருந்த சுகந்தி அக்கா அவங்க கூட பிடிச்சி அடக்கிட்டு வந்தாங்க. ஹைக்கிங்கு, ட்ரெக்கிங் போனது, சாப்பாடு ரொம்ப நல்ல மீல்ஸு. நம்ம டீ கடை the best tea கடை. ஏன்னா எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அனுபவம், ஜென்ஸ்க்கெல்லாம் டீ கடையில் போய் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. லேடிஸ்க்கு அந்த அனுபவம் கம்மி தான். அந்த அனுபவம் எங்களுக்கு இங்கே கிடச்சிது. அந்த பாட்டு கச்சேரி எல்லாமே. அப்புறம் இங்கே வந்து எல்லாரோட ஒரு அன்பான ஒரு முகங்கள், இங்கே அவங்க சர்ஸ் கிளாஸ் எடுத்தவங்க அவங்க everything was so impressive. அதாவது இந்த விஷயத்தை வந்து இவ்வளோ சிம்பிளாக அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு டிரைவ் பண்ண வேண்டிய ஒரு மேக்ஸ் ப்ராப்ளத்தை இவ்வளோதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இதை போய் வீட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு ட்ரை பண்ணலான் இருக்கேன். இது ஒரு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.